அனைவருக்கும் வணக்கம். இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு sani peyarchi palan. ரிஷபராசி அன்பர்களே, வாக்கிய பஞ்சாங்க பேசிக்கில் sani bhagawan மகரம் ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கும்பராசியில் பெயர்ச்சியாகும் காலம் உங்களுக்கு தொழிலில் ஒரு பொற்காலம் என்று பலன் சொல்லுகிறது. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தொழில்காரகன் என்று வர்ணிக்கப்படும் போது சனி பகவானை தான் ஜோதிடத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தொழிற்காரகன் ஆட்சி பெறுகிறார் கும்பத்தில், அதாவது ரிஷபராசிக்கு பத்தாவது இடத்தில் ஆட்சி பெறுகிறார். ஆக தொழில் தொடங்குவதற்கு ஏதுவான காலம் தொடங்கிவிட்டது. அவிட்டம் நட்சத்திரத்தில் அவர் சாரம் பெற்றிருக்கும் போது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும், திருமணமாகும், இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், உடன் பிறந்தவர்களுக்கு திருமணமாகும். சதயம் ராகுடனுடைய நட்சத்திர சாரத்தில் வரும் பொழுது அந்நியர்களுடைய உதவி, வெளிநாடு வரைக்கும் போய் தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது, லாபம் சம்பாதிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அயல் மொழி பேசுபவர்களால் தொழில் பெரிய ஒரு நட்புக்கரம் உண்டு. அவர்களை சார்ந்து செய்யக்கூடிய தொழில்கள் நிச்சயமாக வெற்றி பெறும். புரட்டாதி நட்சத்திரத்தில் சாரம் பெறும்போது, குருவனுடைய சாரம் பெறும்போது உங்களுக்கு பண வருமானம் என்பது தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். மூத்தவர்களுடைய ஆதரவு அரவணைப்பு உண்டு. மூத்த சகோதர சகோதரி வழியில் மனக்கசப்பு இருந்து கொண்டிருந்தால் அதுவும் நீங்கிவிடும். மிகவும் அருமையான பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த சாரம் பெறும் பொழுதும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு திடீர் பணவரவு அதிர்ஷ்டத்தை sani bhagawan அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் உங்களுக்கு குரு பகவானானவர் பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி, லாபஸ்தானத்துக்கு அதிபதி, திடீர் தனயோகத்துக்கு அதிபதி. அவருடைய சாரம் பெறும்போது sani bhagawan நிச்சயமாக தொழிலில் ஒரு பெரிய அளவு லாபத்தை ஈட்டி கொடுப்பார் என்பது சிறிதளவும் சந்தேகமில்லாத அடித்து சொல்லக்கூடிய பலன். இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பயிற்சியாகக்கூடிய sani bhagawan ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் மங்களகரமான நிகழ்ச்சிகளை உங்களுக்கு செய்து வைப்பார். தொழிலில் பெரிய அளவு ஆட்களை வைத்து தொழில் செய்து சம்பளம் கொடுத்து ஒரு முதலாளியாக எஜமானராக நீங்கள் அமரக்கூடிய காலம் வந்துவிட்டது. உங்களுடைய நிர்வாகத் திறமையை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். நீங்கள் யார் என்பதை உலகத்திற்கு காட்டக்கூடிய காலம் வந்துவிட்டது. இதுவரை ஏளனம் பேசியவர்கள் எல்லாம் இனி தலைகுனிந்து உங்களிடத்தில் வந்து உதவிக்கரம் கேட்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. ரிஷபராசி என்பர்களே, மிகவும் அருமையான பொற்காலம் தொடங்கிவிட்டது.
சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபாடு செய்வதும், ஆலய திருப்பணிகளுக்கு நன்கொடை கொடுப்பதும், அன்னதானம் செய்வதும் மிகவும் புண்ணிய உகந்த விஷயமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கிறது. அதாவது நீங்கள் கோயில்களில் அன்னதான சம்மந்தப்பட்ட குழு இருக்கிறது என்றால் அந்த கோவிலுக்கு சென்று ஒரு நூறு ரூபாய் அன்னதானத்திற்கு அந்த உண்டியலில் செலுத்தினாலும் அது அன்னதானம் இட்டதுக்கு சமந்தான். ஸோ என்ன அப்படின்னா அந்த பெரும்பாக்கியத்தை அடையக்கூடியவர்கள் நீங்கள். கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலம் உண்டு நண்பர்களே. ரிஷபராசி அன்பர்களே, அருமையான வாழ்க்கை உண்டு. சிறப்பான முறையில் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் இருந்து கொண்டிருக்கிறது. ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி அருமையான நிலையில் உள்ளது. ஏனென்றால் ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அது மிகவும் அற்புதமான யோகம் ஆச்சுங்களா. பதினொன்றாம் இடத்துல பாவகிரகங்கள் இருப்பது ரொம்ப பெரிய விஷயம். சனி ராகு இவங்கெல்லாம் வந்து பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் கணக்கு வழக்கு பார்க்காம லாபத்தை அள்ளி கொட்டி கொடுப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் போட்டீங்க, பத்து ரூபா போட்டீங்க, அது ஆயிரம் ரூபாய் பெருகிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலம்தான். அதே மாதிரி தான் sani bhagawan பத்தில் ஆட்சி பெறுறது ரொம்ப நல்ல சிறப்பான விஷயம். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு பொற்காலம், ஒளிமயமான காலம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குதுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பதிவுகளை உடனுக்குடியாக பார்த்து பலன்களை பெறுவதற்கும் என்னுடைய ஜாதக பலன் கேட்பதற்கும் இதில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறேன். நீங்கள் என்னை அணுகலாம். அதே போல் என்னுடைய வீடியோக்களை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க VIJAYAKUMAR ASTRO சேனலை. நன்றி.